முருக பக்தர்களை சனி தாக்குவது பற்றிய கருத்து பலவிதமாக கூறப்படுகிறது. சிலர் முருகன் பக்தர்களுக்கு சனி தோஷம் அதிகமாக பாதிக்காது என்று நம்புகின்றனர். ஏனெனில் முருகன் கிரக தோஷங்களை நீக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். சனி முருக பக்தர்களுக்கு ஏற்படுத்தும் விளைவுகள்: மோசமான காலத்தை கடப்பது. சனி ஒரு கர்ம கிரகமாக இருப்பதால் நல்ல கர்மம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் கடந்த பாவ கர்மங்களின் காரணமாக சில சோதனைகள் நேரிடலாம். மன அழுத்தம் மற்றும் தடை, வேலை, தொழில், குடும்ப வாழ்க்கையில் தடை ஏற்படலாம். தொழில் மற்றும் பண விவகாரங்களில் பின்னடைவு, முதலீடுகள் சரியாக செல்லாமல் தாமதங்கள் உண்டாகலாம். உடல்நல பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக சில உடல் உபாதைகள் இருக்கலாம். முருக பக்தர்களுக்கு சனி தாக்கம் குறைவாக இருக்கும் காரணங்கள்: முருகன் பிள்ளையார், சிவன் மற்றும் பார்வதியின் புதல்வர். முருகனை வழிபடுவோர் அவருடைய அருளால் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் சக்தி பெறுவர். முருகன் தாமரை பாதம் கிரக தோஷங்களை நீக்கும். குறிப்பாக கந்த சஷ்டி கவசம் மற்றும் சுப்பிரமணிய புஜங்கம் பாராயணம் சனி தோஷத்திலிருந்து பாதுகாக்கும். வேலின் சக்தி: முருகனின் வேல் அனைத்து தீய சக்திகளையும் விலக்கி பக்தர்களுக்கு நன்மை செய்யும். முருகனின் ஆறுபடை வீடுகளில் வழிபாடு. முருகனின் ஆறுபடை வீடுகளில் சென்று வழிபட்டால் சனிதோஷம் குறையும். சனிதோஷம் இருக்கும் முருக பக்தர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய அஷ்டகம் தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யவும். சனி பகவானுக்கு தேங்காய், எள் தீபம் காட்டி வழிபடலாம். விபூதி அணிந்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை ஜெபிக்கலாம். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை முருகன் வழிபாடு சிறப்பாக செய்யலாம். முடிவாக, முருக பக்தர்களுக்கு சனி தோஷம் வந்தாலும் முருகன் அருளால் அதனை சமாளிக்கலாம். முக்கியம் என்னவென்றால், நம்முடைய மனப்பான்மையை நேர்மறையாக வைத்துக்கொண்டு முருகனை பக்தியுடன் நாடினால் எந்த தோஷமும் குறைந்து போகும்.